மூணாவது நிகழ்ச்சி. ஒரு வித்தியாசமா பண்ணலாமே, சரி காமெடி சொல்லலாம் அப்படின்னு பண்ணிட்டு காமெடி சொல்றேன்னு சொன்னோடனே வீட்டில் எல்லாரும் சிரிச்சாங்க. அதுக்காகவாது கண்டிப்பா காமெடி பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பண்ணினேன். எங்களுடைய மெம்பர்ஸ் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சிரிக்கணுமா, எப்படி சிரிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. எப்படியாவது சிரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நேற்று மேடத்திட்ட போட்டு காமிச்சு மேடம் நல்லா சிரிச்சாங்க, ஒரு சந்தோஷமா இருந்தது. கடைசியில ஒரு பலூன்ல ஒரு ஊசி வச்சு உடச்ச மாதிரி, எங்க சார் இதை விட ரொம்ப அழகா சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இனி நம்மளுடைய நிகழ்ச்சியிலும் மாதம் ஒரு குரல் மாதிரி மாதம் ஒரு நகைச்சுவை கூட வரலாம். நல்வாழ்த்துக்கள். இந்த நகைச்சுவை நான் சொல்லும் போது தயவுசெய்து எல்லாரும் நல்லா சிரிங்க. நீங்க சிரிச்சாதான் உங்க முகத்துல உள்ள தசைகள்லாம் விரிஞ்சு உங்க முகம் அழகா பொலி வரும். அதனால நல்லா சிரிங்க. சிரிக்கும் போது இந்த செல்ஃபிக்கு சிரிக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு இப்படிலாம் சிரிக்காதீங்க, ரொம்ப நல்லா சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு டிஸ்டன்ஸை நம்ம அளக்கணும்னா நம்ம மைல்ஸ் மூலமா அளக்கிறோம். மைல்ஸ் இவ்வளோ ஹவர்ஸ் அப்படிலாம். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையை இது பண்றதுக்கு நம்ம ஸ்மைல்ஸ் மூலமா, நம்மளுடைய சிரிப்பின் மூலமாக தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம இது பண்ண முடியும். ஸோ எல்லாரும் increase your smiles and get extra mileage to your life. Thank you. ஒரு அம்மா வந்து திருநெல்வேலி அம்மா, அவங்க வந்து மெட்ராஸ்க்கு வந்திருக்காங்க. மெட்ராஸ்க்கு வந்துட்டு பஸ்ல ஏறுறாங்க. பஸ்ல ஏறிட்டு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு கண்டக்டர்கிட்ட கேட்குறாங்க. கண்டக்டர் டிக்கெட் கொடுத்துட்டு பேலன்ஸ் அப்புறம் தரேமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க உள்ள பெண்கள்கிட்ட வந்து அப்படி மெட்ராஸ் பெண்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா தொலைஞ்சுது, ஏன் ஒரு கண்டக்டர்கிட்டே சில்லறை இருக்காதா அப்படின்னு சண்டை போடுவாங்க. இல்லைன்னா ஒரு அவநம்பிக்கை பார்க்க இவர் நம்மளை ஏமாத்த பாக்குறாரு, அதனாலதான் தரமாட்டேங்கிறாருமா. ஆனா இந்த அம்மா திருநெல்வேலிக்கார அம்மா ரொம்ப நம்பிக்கை வச்சவங்க, அதனால பரவாயில்ல பையன் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே பரவாயில்ல ஓகே, அது என்ன பையன் கொடுங்கன்னு கேக்குறாங்க அப்படின்னு அந்த கண்டக்டர் கேட்காரு. நல்ல வேலைக்கு பக்கத்துல திருநெல்வேலி பாஷை தெரிஞ்சவர் வந்து சொல்றாரு, அம்மாவை சார் பயந்துடாதீங்க, அவங்க உங்க பையெல்லாம் கேட்கல, திருநெல்வேலி ஊர்ல பையன் கொடுங்கன்னா மெதுவா கொடுங்கன்னு அர்த்தம், அதுலதான் அவங்க சொன்னாங்க, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து ஒரு கணவன் கணவன் வந்து கண் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு கண்ணாடி போட்டுட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே ஒய்ஃப்ட்ட வந்து, அம்மா எனக்கு எப்படிம்மா கண்ணாடி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பா. உடனே ஒய்ஃப் சொல்வா, உங்களுக்கு கண்ணாடி அவ்வளோ ஒன்றும் சூட் ஆகல, நீங்க கண்ணாடி போடுறதுக்கு முன்னாடி தான் ரொம்ப அழகா இருந்தீங்க, இப்போ அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவான். எனக்கும் அப்படியே தான் இருந்தது, நான் கண்ணாடி போடுறதுக்கு முன்னாடி நீ ரொம்ப அழகா இருந்த, இப்போ கண்ணாடி போட்டு வந்தோடனே நீ நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து கணவன் வந்து காணாம போயிட்டாரு. ஐயோ நம்ம கணவனை காணுமே, சரி நம்ம போய் பத்திரிகை ஆபீஸ்ல கொண்டு போய் ஆட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த அம்மா பத்திரிகை ஆபீஸ் போறாங்க. போயிட்டு ஆட் கொடுத்துட்டு ஒரு போட்டோ வந்து கொடுக்குறாங்க. அவர் இப்படி பார்த்துட்டு, இது யாருமா அப்படின்னா, நான் தான் சார் அப்படின்னா, இது நீங்களா அப்படின்னு கேட்பாரு இந்த பத்திரிகை ஆசிரியர். உடனே அவர் சொல்றாரு, ஆமா இது கிமுல எடுத்த போட்டோ. என்னது கிமுல எடுத்த போட்டோவா? அப்படின்னா கிழவி ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்தது சார், அதுதான் இந்த போட்டோ அப்படின்னு சொல்லுவான். அது ஓகே, கிழவிக்கு முன்னாடி ஆகிறதுக்கு முன்னாடி போட்டோலாம் கொடுக்குறீங்களே, உங்க கணவர் போட்டோ தானே வேணும், அவர் தானே காணல அப்படின்னு. என்னுடைய போட்டோவை போட்டு காணலேன்னு போட்டாலே எங்க வீட்டுக்காரரு சந்தோஷமா உடனே ஓடி வந்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கல்யாண வீட்டுக்கு போறாரு. கல்யாண வீட்டுக்கு போயிட்டு சூப்பர் ஜோடி, நான் என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஜோடியே பார்த்ததே இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. உடனே அவர் ஃப்ரெண்டு கேட்காரு, அப்புறம் என்ன ஆச்சு? வேற என்ன காதுல மாட்டிட்டு வந்துட்டேன், சூப்பரா இருக்குல்ல மாட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ஒரு இப்ப பாத்தீங்கன்னா வாழ்க்கையே வந்து சேரு, நாற்காலியில உட்கார்றாங்க, டைனிங் டேபிள்ல உட்கார்றாங்க, கட்டில்ல படுக்கிறாங்க. இந்த கீழே உட்காரக்கூடிய ஹேபிட்டே வந்து இப்ப இல்லாம போச்சு. அது வந்து ரொம்ப வருத்தமான ஒரு இதா இருக்கு. ஆனா என்ன பண்றாங்க, நம்மளுடைய பண்பாட்டை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கல்யாணம் மட்டும் மணவடையெல்லாம் போட்டு செய்யறாங்க. அதே மாதிரி ஒரு கல்யாண வீட்டுல ம நடந்துட்டு இருக்கு. மணமகனுக்கு கீழே உட்காரவே முடியல, ஏன்னா பழக்கமே இல்லை, ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. அந்த புரோகிதர் வந்து சொல்றாரு மந்திரங்கள்லாம், அதெல்லாம் தப்பு தப்பா சொல்றாரு, மாத்தி மாத்தி சொல்றாரு. இவருக்கு டென்ஷன் ஆகுது, ரெண்டு பேருக்கும் லட்டாயா இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து அக்ஷதை எடுத்து மாப்பிள்ளை கையில கொடுத்துட்டு நெருப்புல போடுங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாரு, நெருப்புல போடுறதுக்குள்ள வாயில போட்டுட்டாரு. அச்சோ அக்ஷதைய வாயில போட்டு அக்னியில போடுங்கன்னு சொன்ன உடனே தூ அப்படின்னு சொல்லி அந்த அக்னியில துப்பிடுறாரு. அக்னியை எச்சப்படுத்திட்டேல அப்படின்னு சொல்லி பயங்கரமா அந்த புரோகிதர் வந்து மாப்பிள்ளைய திட்டுறாரு. திட்டுறது மீன்ஸ் என்ன, ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா இருக்கு, இவருக்கு உட்கார இரிட்டேட்டிங், அவருக்கு சொல்றதை கேட்கலையேன்னு. இப்படி இருக்கும். உடனே கெட்டி மேல கெட்டி மேல அப்படின்னு பழங்குது. உடனே தாலி எடுத்து மாப்பிள்ளைய கொடுத்து கெட்டுங்க அப்படிம்பா. இல்ல இல்ல நீங்களே கட்டிடுங்க, இவ்வளவு நேரம் என்ன இது பண்ணினீங்க, நான் கட்டினா நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, நீங்களே கட்டிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வராரு. இப்படி நடந்து வந்து வீட்டு அப்பார்ட்மெண்ட் பக்கத்துல வந்தோன்னே என்ன பண்றாரு, செல் ஆன் பண்ணிடுறாரு. இப்படியே செல்லை பார்த்துக்கிட்டே இப்படி நடந்து வீட்டுக்கு வந்து சோஃபால உட்காந்துடுறாரு. உடனே ஏதோ ஒரு சத்தம் கேட்டோன்னா அந்த அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, அப்படியே எழுந்துச்சு போய் அது என்ன அந்த ரொட்டீன் லைஃப் சொல்லுவாங்களா, நேராக கிச்சனுக்கு போய் ஒரு டீயை போட்டு வந்து டீயை கொண்டு போய் பக்கத்துல வச்சுட்டு அவங்க கண்டினியூஸாக டீ பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவர் என்ன பண்றாரு, அப்படியே செல்லை பார்த்துக்கிட்டே அப்படியே டீ எடுத்து அப்படியே குடிக்கிறாரு. அப்படியே பார்த்துட்டே குடிக்கும்போது பாதி குடிச்சிடுறாரு. இது என்ன நம்ம வீட்டு டீ டேஸ்டே இல்லையே, வித்தியாசமா இருக்கே அப்படின்னு பார்த்தா பக்கத்து வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. பார்த்துக்கிட்டே இங்க வந்து நுழைஞ்சிட்டாரு. அந்த அம்மாவும் டீ கொடுத்துட்டாங்க, கவனிக்கவே இல்லை.